சத்தியவசன காலை தியான நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் வாழ்த்துக்கள். உறவை கட்டுவோம், உலகை வெல்லுவோம் என்பதுதான் இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு முன்பாக வைக்க இருக்கிற சிந்தனை. இயேசு சுவாமி இந்த உலகத்திலே ஒரு மனிதனாக வாழ்ந்த நாட்களிலே தம்முடைய சீஷர்கள் பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்களோடு அதிகமான நேரத்தை செலவிட்டார். இப்பொழுது அவருடைய வாழ்க்கையின், இந்த உலக வாழ்க்கையின் இறுதி கட்டத்தை அவர் அடைந்த பொழுது தம்முடைய சீஷர்களோடு கூட அவர் ஒரு கடைசி ராப்போஜனத்தை அவர் உட்கொள்ளுகின்றார் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். அதன் பின்பதாக அவர் சிலுவையிலே அடிக்கப்படுகிறார். இந்த ரெண்டு சம்பவங்களுக்கும் இடையிலே இயேசு சுவாமி தம்முடைய சீஷர்களுக்காக ஒரு விசேட வேண்டுதலை, ஜெபத்தை செய்ததாக யோவான் அப்போஸ்தலர் தம்முடைய சுவிசேஷ புத்தகத்திலே அல்லது இயேசுவை குறித்த சுவிசேஷத்திலே அவர் எழுதியிருக்கிறார். பதினேழாம் அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாய் இருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். பாருங்கள், இந்த ஜெபம் ஒரு விசேடமான ஒரு ஜெபம். ஏனென்று சொன்னால் இயேசு சுவாமி இந்த உலகத்திற்கு ஒரு நோக்கத்தோடு கூட வந்தார். மனுக்குலத்தை பாவத்திலே இருந்து விடுவிக்க வேண்டும் என்பதே அந்த நோக்கம். அதற்காக அவர் இரத்தம் சிந்த வேண்டி இருந்தது. அந்த காரணத்தை அவர் செய்து முடிக்கும்படியாக சிலுவைக்கு போக வேண்டி இருந்தது. ஆகவே இப்பொழுது அந்த சிலுவை விலை அவர் போய் மரித்து தம்முடைய இரத்தத்தை சிந்து மரித்து மனுஷனுடைய பாவ கடனை கொடுத்து தீர்த்து மனுக்குலத்துக்கான விடுதலையை, ரட்சிப்பை அவர் கொண்டு வரும்படியான அந்த வேளை இப்பொழுது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. தான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிரோடு எழுந்து தான் பரலோகத்துக்கு போன பின்பதாக தான் ஆரம்பித்த அந்த செயல்பாட்டை, தான் ஆரம்பித்த அந்த பணியை தொடர்ந்து செய்கின்ற அந்த உத்தரவாதத்தை அந்த பனிரெண்டு சீஷர்களிடத்திலே அவர் ஒப்படைத்து செல்லுவதுதான் அவருடைய திட்டம்.
ஆனால் இந்த பனிரெண்டு சீஷர்களும் மனிதர்களாய் இருந்தபடினாலே சாதாரணமாக எல்லா மனிதர்களுக்குள்ளும் ஏற்படுகிற போட்டி, பொறாமை, எரிச்சல்கள் சோதனையாக அவர்களுடைய வாழ்க்கையிலும் வந்தது, வரும் என்று அவர் அறிந்திருந்தார். அவர்களுக்குள்ளே ஐக்கிய குறைபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆகையினாலே ஆண்டவராகிய இயேசு தம்முடைய பிதாவிடத்திலே தம்முடைய சீஷர்களுக்காக ஒரு விசேட ஜெபத்தை ஏறெடுத்தார். அந்த ஜெபம் என்ன? ஆண்டவரே, நம்முடைய சீஷர்கள் நம்மோடு கூட ஐக்கியம் உள்ளவர்களாக, இன்னொரு வார்த்தையில சொன்னால் கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் இருக்கிற ஒவ்வொருவரும் கிறிஸ்துவோடு கூட, கடவுளோடு, இறைவனோடு ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்ல தகுதியற்றவர்கள். அதே வேளையில் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒருவரோடு ஒருவர் இணைந்தவர்களாக, ஐக்கியப்பட்டவர்களாக அவர்கள் இருக்க வேண்டியது அவசியம். அப்பொழுதுதான் அவர்கள் நான் விட்டு சொல்லுகின்ற பணியை செய்ய முடியும். அப்பொழுதுதான் அவர்கள் இந்த உலகத்தை வென்றெடுக்க முடியும் என்பதினாலே, என் பிதாவே, இவர்கள் ஒன்றாய் இருக்க இவர்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் என்று வேண்டுதல் செய்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலேயும் யோவான் குறிப்பிடுகிறார். இயேசு சுவாமி சொன்னதாக, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள், என்னுடைய பிள்ளைகள், என்னை பின்பற்றுகிறவர்கள் என்பதை உலகத்தில் இருக்கிற மற்றவர்கள் காண்பார்கள். இயேசு சுவாமி தம்முடைய சீஷர்களுக்கு அடிக்கடி போதித்த ஒரு விடயம் என்ன? நீங்கள் ஐக்கியமாயிருங்கள், நீங்கள் ஒன்றாயிருங்கள், உங்களுக்குள்ளே உறவுகளிலே விரிசல்கள் ஏற்பட இடம் கொடாதீர்கள் என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார். ஏன் அதை சொல்லிக் கொடுத்தார்? உலகத்தின் ஆரம்பத்துக்கு நாங்கள் கடந்து செல்வோமே ஆனால், உலகை சிருஷ்டித்த பொழுது ஆண்டவர் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் சிருஷ்டித்து மிருகங்கள், பறவைகள், ஊர்வனவற்றை ஜோடி ஜோடியாக படைத்தார் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். ஆகவே ஒரு சிங்கத்துக்கு இன்னும் ஒரு சிங்கம் இருந்தது உறவாட, நேரம் செலவிட. ஆனால் மனிதன் தனிமையாய் படைக்கப்பட்ட பொழுது அவனோடு கூட உறவாட, அவனுடைய அவனைப் போல ஆவி ஆத்மா சரீரத்திலே இணைந்த ஒரு உறவாடுகின்ற ஒரு ஜீவராசி அந்த நாட்களிலே உலகத்திலே இல்லாதபடியினாலே ஆண்டவர் அதை குறையாய் கண்டு அவனுக்கு ஒரு மனைவியை ஏற்படுத்தி கொடுத்தார், ஏற்ற துணையாக, அவனோடு கூட உறவாடும்படி, அவனோடு ஐக்கியப்பட்டு வாழும்படியாக. ஆகவே மனிதனுக்கு தேவன் கொடுத்த முதலாவது வரப்பிரசாதங்களிலே ஒன்று உறவு.
அவன் இந்த உறவை மனிதன் பேண வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் பாருங்கள், மூன்றாம் அதிகாரம் ஆதியாகம புஸ்தகத்திலே நாங்கள் வாசிக்கும் பொழுது சாத்தான் என்பவன் அங்கே மனுக்குலத்தை சோதிக்கின்றான். மனுக்குலத்தை சோதித்து அவர்கள் கடவுளுடைய கட்டளையை மீறி நடந்த பொழுது நடந்த முதலாவது சம்பவம் என்ன? இவ்வளவு நாளும் சாயந்தர வேளையிலே கடவுள் ஏதேன் தோட்டத்துக்கு வர மனிதர்கள் இரண்டு பேரும் ஆணும் பெண்ணுமாக ஓடிப்போய் அவரோடு கூட சம்பந்தம் கலந்தார்கள், நேரம் செலவிட்டார்கள், முகமுகமாய் அவரோடு பேசினார்கள். கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலே ஒரு உறவு இருந்தது, ஒரு பிணைப்பு இருந்தது. ஆனால் பாவம் அங்கே பிரவேசித்த பொழுது, சாத்தானுடைய சோதனைக்கு அவர்கள் இடம் கொடுத்த பொழுது முதலாவது துண்டிக்கப்பட்ட விடயம் என்னென்று பாருங்கள். அவர்கள் கடவுளை விட்டு தங்களை துண்டித்துக் கொண்டார்கள், ஓடிப்போய் ஒளித்துக் கொண்டார்கள். கடவுள் வந்து ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்ட பொழுது, நான் ஒளித்துக் கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே என்று அவன் சொல்லுகிறான். அப்ப முதலாவது பாவம் பிரவேசித்த பொழுது உறவு துண்டிக்கப்படுகிறது, கடவுளோடும் மனிதனோடும். பின்பு பாருங்கள், அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையிலே இருந்த உறவு துண்டிக்கப்படுகிறது. இப்பொழுது ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர்கள் நிர்வாணிகளாயிருந்தார்கள். ஆனால் அந்த நிர்வாணம் அவர்களை வெட்கப்படுத்த வைக்கலை. ஏனென்றால் அவர்கள் இரண்டு பேரும் ஒருவரை குறித்து ஒருவர் தப்பான எண்ணமோ காம எண்ணங்களோ அல்லது பிழையான எண்ணங்களோ அவர்களுக்கு இருக்கவில்லை. ஒரு தூய்மையான உறவு அவர்களுக்குள்ளே இருந்தது. ஆனபடினால் ஆனால் பாவம் பிரவேசித்த பொழுது அவர்கள் செய்த இன்னொரு காரியம் என்ன? ஒருவரிடத்திலே இருந்து ஒருவர் தங்களை மறைத்து கொள்ளும்படி இலை குலைகளால் ஆன உடைகளை தரித்து கொண்டார்கள். அடுத்ததாய் நாங்கள் என்ன பார்க்கிறோம்? ஆதாம் கடவுளையும் ஏவாளையும் அங்கே குற்றம் சொல்லுகின்றார். இப்படியே நாங்கள் வேதத்தை வாசித்துக் கொண்டு போகும்பொழுது, அதற்கு பின்பதாக சகோதரர்களிடத்திலே நாங்கள் போகும் பொழுது, அங்கே முதல் சகோதரங்களிலே மூத்தவன் இளையவனை கொலை செய்கின்றான். பிரிவினை உண்டாகிறது, குரோதம் உண்டாகிறது, வைராக்கியம் உண்டாகிறது. அவை இன்றைக்கு மனுக்குலத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது நாங்களும் என்ன செய்கின்றோம்? இன்றைக்கு அடிக்கடி நமக்குள்ளே சச்சரவுகள், பிணக்குகள், பிரச்சனைகள் உண்டாகிறது. கணவன் மனைவிக்கு இடையிலே, பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையிலே, சகோதர சகோதரிகளுக்கு இடையிலே, நம்முடைய உறவுகளுக்கு இடையிலே, பக்கத்து வீட்டுக்காரர்களோடு கூட நமக்கு பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? அதை வைராக்கியமாய் மாற்றி, கோபமாய் மாற்றி, நாங்கள் கோபத்தோடு வைராக்கியத்தோடு கூட ஜீவிக்கிறோம். ஆனால் எனக்கு அருமையானவர்களே, இயேசுவினுடைய ஜெபத்தை பாருங்கள். நீங்கள் கூடி வாழுங்கள், நீங்கள் ஒன்றாய் வாழுங்கள். அதனால் தான் உலகத்தை நாங்கள் வென்றெடுக்க முடியும், அதனால் தான் நாங்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாய் இருக்க முடியும் என்று சொல்கிறார். உறவு மிகவும் முக்கியமானது. ஆகவே உறவுக்கு இடம் கொடுங்கள். ஆகவே உறவை கட்ட இயேசு சுவாமி என்ன சொல்கிறார் எங்களுக்கு? மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் வசனத்திலே நாங்கள் பார்ப்போம்.
ஒப்புரவாகவும் ஒத்து உறவாகவும். நாம் விட்ட பிழைகளை மற்றவர்களுக்கு அறிக்கை செய்து நாம் அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்டு அவர்களோடு கூட உறவை புதுப்பித்துக் கொள்வோம். உறவை புதுப்பித்துக் கொள்ள நாம் ஜெபத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். ஏனென்றால் நம்முடைய நாதர் இயேசு நமக்கு வழிகாட்டும்படியாக உறவை கட்டி எழுப்ப அவர் ஜெபித்திருக்கிறார். யார் யாரோட உறவு சீர்குலைந்திருக்கிறதோ இன்றைக்கு இந்த நாளிலே தீர்மானியங்கள் அவர்களோட உறவை சீர்படுத்த. ஏனென்றால் அது இயேசுடைய விருப்பம். ஜெபியுங்கள், செயல்படுங்கள், மன்னிப்பு கொடுங்கள், மன்னிப்பை பெறுங்கள், உறவை கட்டுங்கள், உறவோடு கூட கூடி வாழுங்கள். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களோடு கூட இருந்து எங்கள் இருமாப்புக்களை அகற்றி வைராக்கியங்களை அகற்றி உறவை கட்ட உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். உறவை கட்டி உலகை வெல்லுவோம்.